அதுவே சிஎம்ஐ பார்த்த பின்பு வந்து அனில் குஞ்சினாரு, நீ எதுக்குடா போர், நான் உன் மேல போர் தொடுப்பேன்றாரு. யாருக்கு யார் போர் தொடுக்கிறது? சீமான் அவர்கள் விஜய் அவர் மேல எதுக்கு போர் தொடுக்கணும்? உங்களோட கொள்கை கோட்பாடு என்ன? நான் கஷ்டப்பட்டு 15 வருஷமா நின்று 8.5% ஓட்டு வாங்குவேன், நேற்று வந்து ஒருத்தன் வந்து தட்டி தூக்கின்னு போயிடுவான் அப்படின்னு அவர் எல்லாம் இதெல்லாம் அவர் சொன்னதா? யாராவது மக்கள் சொன்னாங்களா? இல்லை எங்களை மாதிரி ஆதரவாளரோ இல்லை நிர்வாகிகளோ யாராவது சொன்னாங்களா? யாராவது சொல்லியிருந்தா நீங்க கேட்கலாம்.
இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா திமுக கிட்ட வந்து பெட்டி வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே வைக்கிறாங்க.
பெட்டியா? எதுக்கு? வெளியூர் போறதுக்கா?
பணப்பெட்டி.
பணப்பெட்டி யார் வாங்கிட்டா?
சீமான் அவர்கள்.
ஓ, சீமான் பணப்பெட்டி வாங்கிட்டாரா? எதுக்கு வாங்கினாராம்?
அதாவது விஜய் அவர்களை வீழ்த்துறதுக்காக திமுக கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு.
சரி, அப்படி விஜய் வீழ்த்துறதுக்காக வாங்கியிருந்தா நேத்து பிரஸ் கொடுத்தாரு. நேத்து பிரஸ் மீட்ல மூச்சுக்கு 300 தடவை தம்பி தம்பி தம்பின்னு பேசுறாரு.
இல்ல, தம்பின்னு சொல்றாரே தவிர்த்து வந்து அது சரியான முறையில வந்து அவரு வந்து சொல்லல. ஏன்னா அவரை எப்பவுமே விமர்சனம் பண்ணி தான் அவர் பேசிட்டு இருக்காரு.
அப்ப திமுக தான் கொட்டு வச்சுச்சா? என்ன லூஸ்தனமா கேள்வி கேட்கறீங்க?
சப்போர்ட் இருக்குன்னு கேட்டிருக்கலாமேன்னு சொல்ல வராங்க.
என்ன சப்போர்ட்?
இதுல என்ன தப்பு இருக்கு?
அதெல்லாம் இந்த பாரு, நீ இந்த விஜய்க்கு நீ சொம்படிக்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க.
வெளியே வந்துகிட்டு இருக்கு.
சரிங்களா? நீங்க சரியில்லை, நீங்கள் ஊழல்வாதிகள் அப்படின்னு ஒருத்தர் பகிரங்கமா சொல்றாரு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அப்படியெல்லாம் நாங்க சரி தம்பி. அவன் சொன்னான், எந்த லூசியா சொன்னா நாங்க ஊழல்வாதின்னு?
2019 உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் வந்து இப்போ உங்களுடன் ஸ்டாலின் எப்படி மாறுச்சு?
சும்மா
அப்போ நீங்க சரியில்லைன்னு தானே ஒரு ஒரு திட்டமா நீங்க எடுத்துட்டு வரீங்க.
அதெல்லாம் நாங்க.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி கோகுல் அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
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 சார், சீமான் சொல்றாரு என்னன்னா, விஜய் வந்து எனக்கு போட்டின்னு சொல்றதுல வந்து சிரிப்புலத்தனமா இருக்கு. விஜய் வந்து என் தம்பி, நான் அறிவுரை சொல்றேன், இப்ப நான் சொல்லலைன்னா வேற ஏதாவது கட்சிகள் சொல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ அவர் வந்து பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன் திரும்ப.
எப்படி சொல்றீங்க பயந்துட்டாருன்னு?
ஏன்னா அவர் பேசின பேச்சு எல்லாமே நீங்களே பாருங்க. ஸோ சிஎம்ஐ பார்த்த முன்பு ஒரு மாதிரி இருந்தார். இப்போ இதே வருஷம் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா, என் தம்பி அரசியல் உள்ள வந்துட்டான், இனிமேல் எல்லாருக்கும் ஆட்டம் இருக்கு அப்படின்னு அவரே தான் சொன்னார். அவர் வாயால தான் ஒரு பொது மேடையில் சொன்னார். அதுவே சிஎம்ஐ பார்த்த பின்பு வந்து அனில் குஞ்சினாரு, நீ எதுக்குடா போர், நான் உன் மேல போர் தொடுப்பேன்றாரு. யாருக்கு யார் போர் தொடுக்கிறது? சீமான் அவர்கள் விஜய் அவர் மேல எதுக்கு போர் தொடுக்கணும்? உங்களோட கொள்கை கோட்பாடு என்ன? இங்க இவர் மேல வந்து நீங்க எதுக்கு போர் தொடுக்கணும்? ஸோ இந்த மாதிரிலாம் பேசினவர் இப்போ திடீர்னு வந்து நான் மாத்தி நான் வந்து அவர் வந்து வஞ்சிக்கல, நான் வந்து அவருக்கு ஆதரவாக தான் பேசுறேன், அவர் வந்து அவர் நல்லதுக்காக நான் பேசுறேன். நல்லதுக்கு பேசுறவங்க வந்து எப்படி பேசணும்? ஸோ எந்த மாதிரி அவங்க ஜேர்னி, அதாவது அவரோட ஜேர்னி எப்படிலாம் இருந்திருக்கு பாருங்க. அப்போ இப்போ வந்து என்ன பயம் வந்துருச்சு அப்படின்னா, அங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம் சீமான் அவர்களை. அந்த 8% ஓட்டு
இல்ல, அவங்க வந்து 36 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்காங்க. நீங்க களத்திலேயே இன்னும் வரல, உங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல மேம், இங்கதான் நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். அவங்க 9 லட்சம் வாக்குகள் வாங்கியிருந்தாலும் 8.5% வாக்கு வாங்கியிருந்தாலுமே ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. ஒரு ஊராட்சி மன்றத்திலேயே கூட அவங்க ஜெயிச்சது கிடையாது. ஒரே ஒரு இடத்துல கூட அவங்க ஜெயிச்சு நின்றது. இதே இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு உள்ளாட்சி தேர்தலில் 110 112 இடத்துல சம்திங் வந்து மக்கள் இயக்கத்தின் நிர்வாகி, நான் முடிச்சிடுறேன் ஐயா, நான் முடிச்சிடுறேன்.
கண்ணு கண்ணு இது
மக்கள் இயக்கத்தின், அதாவது விஜயோட போட்டோவையும் அவரோட கொடியும் மக்கள் இயக்கமான அந்த கொடியை வச்சு 112 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. அப்போ இங்கே நீங்க அந்த டிஃபரன்ஷியேட் பாத்துக்கலாம். நீங்க என்னதான் 8.5% வாங்கி இருந்தாலுமே அந்த 8.5% இவரே தான் சொன்னாரு. 2024 ஒரு மைக்கை பிடிச்சி பாடிட்டாரு என் தம்பி, என்னோட சின்னத்தை வந்து அவரே இங்க அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க அப்படி.
இல்ல, நீங்க இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு மைக்கை புடிச்சு ஒரு பிரபலமான ஒருத்தர் வந்து பாடிட்டா மக்கள் வாக்கு போட்டுருவாங்கன்னு சொல்ல முடியுமா?
நாங்க சொல்லலைங்க, நாங்க சொல்லல, அவரே சொன்னதுதான். நான் என்ன சொல்றேன், அவர் சொன்னதை தான் நாங்க சொல்றோம். இப்ப நாங்க சொன்னோமா, இப்ப விஜயண்ணா அவர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவா பாடுறாரு அப்படின்னு சொன்னோமா? அவரா பேசிக்கினது மைக்கை பிடிச்சி பாடின உடனே அந்த கோட் படத்துல வந்த ஒரு சாங்கை வச்சு அவரே பேசி அவரே வந்து பாப்புலர் ஆகி அப்புறம் ஓட்டு வாங்கிட்டா, நான் 8.5% ஓட்டு வாங்கிட்டேன். அப்புறம் அவரே தான் சொன்னாரு, நான் கஷ்டப்பட்டு 15 வருஷமா நின்று 8.5% ஓட்டு வாங்குவேன், நேற்று வந்து ஒருத்தன் வந்து தட்டி தூக்கின்னு போயிடுவான் அப்படின்னு அவர் எல்லாம் இதெல்லாம் அவர் சொன்னதா? யாராவது மக்கள் சொன்னாங்களா? இல்லை எங்களை மாதிரி ஆதரவாளரோ இல்லை நிர்வாகிகளோ யாராவது சொன்னாங்களா? யாராவது சொல்லியிருந்தா நீங்க கேட்கலாம். அப்ப இது எப்படி நம்ம பார்க்க வேண்டியதா? அப்போ பாருங்க, அவர் ஒரு நிலைப்பாட்டிலே இல்லை. அப்புறம் அவர் எப்படி வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவார்? அவரே முக்கால்வாசி பொய் தான் சொல்லின்னு இருக்காரு. முருகன் என் முப்பாட்டன்னுவாரு திடீர்னு, பெரியார் என் தாத்தான்னுவாரு திடீர்னு, அப்புறம் அவரையும் அவரை திட்டுவாரு, பிரபாகரன் அண்ணாவோட உட்காந்து நான் உணவு இருந்தேன்னுவாரு. ஸோ ஆமக்கறி சாப்பிட்டேன் அப்படின்லாம் சொல்லு. ஸோ அவரோட பேச்சு ஒரு நிலைப்பாட்டிலே இல்லாத போது நம்ம அவரை பத்தி பேசி யூஸ் இல்லை அப்படின்றதான் நாங்கள் பார்க்குறோம்.
சீமான் அவர்களுடைய பேச்சு வந்து நிலைப்பாடா இல்ல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுமா, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆலோசனை கேட்டது எல்லாமே அவர்கிட்ட தான். அவரும் இவரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுவாங்கங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவர் தம்பி விஜய் வந்து தனியாக வந்து அவருக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன உடனே உடனே அதை டேக்கன் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க ஒன்றிய அரசு. ஸோ ஒன்றிய அரசு டேக்கன் ஓவர் பண்ண உடனே அது அங்கேருந்து சில ஆட்களை எல்லாம் அனுப்பிச்சி வச்சு இதுதான் கட்சி, இப்படி தான் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி தான் மொதல் அந்த கொடி அறிமுக விழா நடந்துச்சு, கட்சி அறிமுக விழா. அதில் பேசும்போது அதுக்கப்புறம் முதல் மாநாடு போடும்போது மாநாட்டில் வந்து ஐம்பெரும் தலைவர்கள்னு சொல்லிட்டு பெரியார் இவங்களையெல்லாம், காமராஜர் இவங்களையெல்லாம் கொண்டு வந்து பண்ண உடனே உடனே இவருக்கு கோபம் வந்துருச்சு. என்னடா நம்ம வந்து திராவிடம் இல்லாமல் நம்ம தமிழ் தேசியம்னு பேசுகிறோம், இவர் மறுபடியும் திராவிடத்துக்குள்ளே பூந்துட்டு போகிறாரு, அப்போ மறுபடியும் அதே திராவிடம் தானே அந்த நாட்டில் அப்படிங்கிற அந்த கடுப்பில் தான், எப்பா ஒன்று இந்த பக்கம் நெல், இல்லைன்னா அந்த பக்கம் நெல், நடு ரோட்டில் நின்றேன்னா லாரி அடித்து தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் இதெல்லாம் வந்து அவர் ஒரு ஆலோசனை சொன்னதான் என்ன என் தம்பிக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் தம்பி தம்பிங்கிறாரே தவிர விஜய் ஒரு முறை கூட எங்கள் அண்ணன் அவர் அப்போ சொன்னால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு எங்கேயும் பேசவும் இல்லை. அவருடைய தும்பிகளும் தம்பிகளும் கூட அதை ஆதரித்து பேசலை. அப்படி இருக்கும்போது எதுக்கு அவர் தேவையில்லாமல் என் தம்பி என் தம்பின்னு பேசுகிறாருன்னு எனக்கும் புரியல.
இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா திமுக கிட்ட வந்து பெட்டி வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே வைக்கிறாங்க.
பெட்டியா? எதுக்கு? வெளியூர் போகிறதுக்கா?
பணப்பெட்டி.
பணப்பெட்டி யார் வாங்கிட்டா?
சீமான் அவர்கள்.
ஓ, சீமான் பணப்பெட்டி வாங்கிட்டாரா? எதுக்கு வாங்கினாராம்?
அதாவது விஜய் அவர்களை வீழ்த்துறதுக்காக திமுக கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு.
சரி, அப்படி விஜயை வீழ்த்துறதுக்காக வாங்கியிருந்தா நேற்று ப்ரெஸ் கொடுத்தாரு. நேற்று ப்ரெஸ் மீட்டில் மூச்சுக்கு 300 தடவை தம்பி தம்பி தம்பின்னு பேசுகிறாரு.
இல்ல, தம்பின்னு சொல்றாரே தவிர்த்து வந்து அது சரியான முறையில வந்து அவரு வந்து சொல்லல. ஏன்னா அவரை எப்பவுமே விமர்சனம் பண்ணி தான் அவர் பேசிட்டு இருக்காரு.
ஓஹோ, திமுக நாங்கள் பெட்டியெல்லாம் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் கீழே கிடக்கல. எங்களை காப்பாற்றுறதுக்கு நீ வா நீ வான்னு யாரையும் நாங்கள் கூலிக்கு ஆள் பிடிக்கல.
ஆனா விஜயோடைய
புரியுதா?
100 கோடி 100 கோடி வியாபாரம் பேசும்போது தெரியலையாமா அவர்கிட்ட?
வருகையெல்லாம் திமுக அதிருப்தியில இருக்காங்களாமே
சபரீசன் அவர்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து டிவிக்கு ஓட்டை வந்து பிரிச்சு கொடுக்கறதுக்காக 100 கோடி வந்து பேரம் பேசினதாவது செய்தியெல்லாம் நாங்களும் பார்க்குறோம். அப்ப அது பொய்யா சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம் ஆமான்னு.
ஏங்கண்ணே பொய் தான், பொய் தான்ப்பா.
அப்ப அது ஆமான்னு நாங்க ப்ரூஃப் பண்ணோம்.
ஆமாம், ப்ரூவ் பண்ணு.
சரி இருங்க இருங்க இருங்க.
இப்போ சேலஞ்சு பண்ணுறேன், நீ ப்ரூவ் பண்ணு.
இவரு நாம் தமிழர் கட்சியில இருக்க சீமான் அவர்களின் கொள்கை என்ன?
ப்ரூவ் பண்ணிட்டு இந்த இடத்த விட்டு போ, இல்லைன்னா போகக்கூடாது சும்மா.
தமிழ் தேசியம் தானே. தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் வளர்ப்புக்கும் தமிழ் கொள்கை, அதாவது தமிழோட கல்ச்சரையும் தமிழ் மக்களுக்காக போராட வேண்டியது தானே.
வளர்க்கிறாரு அவர்.
ஈழத்துல 2008ல ஒரு பிரச்சனை நடக்குது, ஓகேங்களா? அந்த பிரச்சனைக்கு யார் காரணம்? அப்ப இங்க ஆட்சியில் யார் இருந்தா எல்லா விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இத்தனை வருஷம் வந்து திமுகவை எதிர்ப்பேன், நான் போர் தொடுப்பேன், நீ திமுகவை பேசிட்டு நான் போய் மூகாவோட இறப்புக்கு வந்து இரங்கல் தெரிவிக்க போறேன்னா, மூக அவர்களுக்கு பையன் இருக்காங்க, அங்க போய் நீங்க இரங்கல் தெரிவிங்க.
ஒருத்தர் வந்து இறந்தா எதிரியோட வீடா இருந்தாலும் வந்து
நான் என்ன கேட்கிறேன், இரங்கல் தெரிவிங்க, நான் வேணாம்னு சொல்ல, இரங்கல் தெரிவிங்க. அவருக்கு பையன் இருக்காங்க, அவர் வீட்டுல போய் நீங்க இரங்கல் தெரிவிக்கலாம்ல. முதலமைச்சர் வீட்டுல போய் நீங்க அவருக்கு இவருக்கு சம்மந்தம் இல்லை, 30 வருஷம் முன்னாடியே பிரிஞ்சுட்டாங்க.
ஏயா அவர் தம்பியா, என்ன சொல்ற?
திடீர்னு வந்து நான் இரங்கல் தெரிவிக்க போறேன். ஏங்க 30 வருஷம் முன்னாடியே தம்பி அண்ணன் எல்லாம் பிரிச்சிட்டீங்க.
தம்பிட்ட யார் ரெண்டாவது யார் சொன்னா?
அவர் எங்கேயோ இருக்கிறாரு, அவருக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இல்லாம இறந்தாங்க. ஓகே, அது நார்மல், எல்லாருமே போய் பார்ப்பாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும்
நீ இரங்கல் தெரிவிக்கணும்னா போய் மூக்காவோட பையன் கிட்ட போய் பாருங்க. நீங்க ஏங்க போய் சிஎம் பாக்குறீங்க? சிஎம்ஐ பார்த்துட்டு வந்த அப்புறம் நீங்க ஒண்ணு பேசுவீங்க, அதெல்லாம் நம்ம கேட்டுன்னு இருக்கோம் இன்னும்.
ஏ
இல்ல, இவர் வந்து முதல்வர் வீட்டுக்கு மட்டும் இல்லாமல்
அப்ப தமிழ் மக்களை இன்னும் நீங்க எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க பாருங்க.
சிஎம்முக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தாரு.
ஏங்க போன நியூஸ் வந்து சிஎம் உடம்பு சரியில்லை நான் போய் பார்க்க போறேன்னு சொன்னாங்க.
ரெண்டு கம்பைண்டு தான்.
அந்த நியூஸ் என்ன, மூக்க அவர் இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிக்க போனாருன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இவரு வந்து இப்போ சிஎம் உடம்பு சரியில்லை, அப்ப அது டைரக்டா சொல்லிட்டு போங்க, முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை அதனால் பார்க்க போனார் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதே மூக்காவுக்கு வந்து இரங்கல் தெரிவிக்க வந்தா இரங்கல் தெரிவிக்கணும் அவங்க வீட்டுக்கு போய் பாருங்க, அவருக்கு பையன் இருக்காரு, அவருக்கு நீங்க இரங்கல் சொல்லுங்க. சிஎம் வந்து பார்த்துட்டு நான் இரங்கல் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து மாத்தி மாத்தி பேசின்னு இருப்பாரு. திடீர்னு என் தம்பின்றவர் வந்து போர் தொடுப்பேன்னு அவரு. அவர் பேச்செல்லாம் வந்து இங்க நம்ம பேசிட்டு இருக்கிறோம் வந்து ஃபர்ஸ்ட்.
இப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாது. 100 கோடி ரூபா பேரம் பேசி வாங்கினாருங்கிறத எனக்கு நிரூபிக்கணும்.
நீங்க அங்க இது அப்போ இந்த பெட்டி இங்க போய் பேசியிருக்காங்க.
சும்மா
இத்தனை வருஷம் எதிரின்னு பேசினாலும் திடீர்னு அப்ப இரங்கல் தெரிவிக்கிறேன்னு பேசிட்டு வந்துட்டு அப்புறம் நீங்க வந்து நான் விஜய் எதிர்ப்பேன் போர் தொடுப்பேன்னா அப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்க? எல்லாரும் அதானே சொல்லுவாங்க. 100 கோடி பொட்டி வாங்கிட்டாங்க, சபரிசம் கிட்ட பேசி எல்லாரும் இதுதானேங்க சொல்லுவாங்க. நியூஸ்ல வந்ததான் நாங்களும் சொல்றோம். நாங்க வந்து போயிட்டு திமுகல உள்ள உட்காந்துங்கன்னு ஆராய்ஞ்சு எல்லாரையும் எடுத்து வச்சு நம்ம பேச முடியும். ஒன்னும் எடுத்து வச்சு பேசணும்னா நிறைய கதைகளை பேசலாம்.
இன்னொரு டீலிங் பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுது. விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கு வந்து தொடர்ந்துட்டே இருக்கும் போது இதை நீங்க எப்படியாவது முடிச்சு வச்சிருங்க, விஜயை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சீமான் சொன்னதாகவும் சொல்றாங்க.
இருக்கலாம் இருக்கலாம்ன்றோம். அதுவும் ஒரு கதை தானே. இவருக்கு அவரோட கேஸ் இப்போ சுப்ரீம் கோர்ட் வருது.
ஏமா என்ன உங்களுக்கு இது இல்லையா இல்லை இவருக்கு இது இல்லையான்னு தெரியல.
ஏங்க இருக்கிற சுப்ரீம் கோர்ட் ஏங்க அவங்க இருக்கலாம்.
சுப்ரீம் கோர்ட்டு தான் சொல்லியிருக்கு, ரெண்டு பேரும் இனிமே இதை பற்றி பேசக்கூடாது, ரெண்டு பேருமே மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும், இனிமே வெளியில யாரும் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி அப்போ சுப்ரீம் கோர்ட்டு கொட்டு வச்சிருக்கு.
அது
அப்போ திமுக தான் கொட்டு வச்சுச்சா? என்ன லூஸ்தனமாக கேள்வி கேட்குறீங்க?
சப்போர்ட் இருக்குன்னு கேட்டிருக்கலாமேன்னு சொல்ல வராங்க.
என்ன சப்போர்ட்டு?
இதுல என்ன தப்பு இருக்கு?
அதெல்லாம் இந்த பாரு, நீ இந்த விஜய்க்கு நீ சொம்படிக்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க.
வெளியே வந்துகிட்டு இருக்கு. இல்ல விஜய்க்கு நான்
விஜய்க்கு சொம்பு அடிக்கலங்க. இங்க யாரும் இங்க சொம்பு தூக்கல, சொம்பு அடிக்கல, முட்டு கொடுக்கல.
அப்புறம் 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 நீங்க அப்புறம் எப்படி?
இருக்கிற உண்மையா பேசுறோம் நாங்க, சரிங்களா?
என்ன உண்மை?
அவரு பேசுனதையும் அவரு மாத்தி மாத்தி பேசுறது.
என்ன உண்மை?
ஏங்க 15 வருஷமா நான் வந்து மாத்திடுவேன், இயற்கை வளத்தை காப்பாத்துவேன்னு பேசுறாரு.
ஏயா விஜய் அந்த பொண்ணுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஆமா ஆமா ஆமா.
திடீர்னு இன்னைக்கு வந்து நான் போர் தொடுப்பேன். யாருக்கு யார் போர் தொடுக்கிறது? ஏங்க இவரு மக்களுக்காக வராரு. உடனே நான் 200 கோடி ரூபாய் விட்டு வரேன்னு சொல்றது அல்பத்தனமா இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு இவங்களாம் பேசுறாங்க.
உன்னை யார் விட்டு வர சொன்னது?
சாட்டை ரொம்ப சேட்டை பண்ணினுக்கிறா போல.
யார் யா விட்டு வர சொன்னா?
விர்ச்சுவல் வாரியர்ஸ் மாட்டினாரு வச்சுக்கோங்க, சாட்டைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ஏ இங்க பாரு, 200 கோடி நீ ஏன் விட்டுட்டு வர்ற? நீ அங்கேயே போக வேண்டியது தானே.
நீங்க சரியில்லை நாங்க வரோம், நீங்க சரியா இருந்தா நாங்க ஏன் வரோம்?
நீ சரியில்லைன்னு நீ என்ன?
உங்களுக்கு தான் நீங்க சரியா இருந்தா 2024ல உங்களோட ஸ்டாலின் தேவையில்லையா?
ஆமா ஏமா சும்மா இதெல்லாம் கதையெல்லாம் விடாதீங்க. இவரு காசை விட்டுட்டு எதுக்கு விட்டுறாரு? வர நிறைய சம்பாதிக்கலாம், அதை காட்டிலும் சம்பாதிக்கலான்ட்டு வர்ற.
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. ஐயா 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 நீங்க சரியா இருந்தால் ஐயா, நீங்க இருந்தா இங்க பாருங்களா
நீ 200 கோடியை விட்டுட்டு வந்தா இங்க 2000 கோடி சம்பாதிக்கலாங்கிற எண்ணத்துல வர்றாரு. வேற ஒண்ணும் இல்லை, எல்லாம் பணத்துல தான்.
ஐயா, நான் முடிச்சிடறேன் ஐயா. நீங்க சரியா இருந்தா இங்க யாருமே வரமாட்டோம் அரசியலுக்கு, சரிங்களா? நீங்க சரியில்லை, நீங்கள் ஊழல்வாதிகள் அப்படின்னு ஒருத்தர் பகிரங்கமா சொல்றாரு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் நாங்க சரியில்லை. நீ அவன் சொன்னான், எந்த லூசியா சொன்னா நாங்க ஊழல்வாதின்னு?
2019ல உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் வந்து இப்போ உங்களுடன் ஸ்டாலின் எப்படி மாறுச்சு?
சும்மா
அப்போ நீங்க சரியில்லைன்னு தானே ஒரு ஒரு திட்டமா நீங்க எடுத்துட்டு வரீங்க.
அதெல்லாம் நாங்க பல திட்டங்களை அறிவிப்போம்.
நீங்க சரியா இருந்தா இங்க பயப்பட வேணாமேங்க. ஏன் பயந்து பயந்து பொய் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க நீங்க விஜய் அவர்கள் மேல?
கண்ணு இங்க பாரு, எங்களுக்கு இங்க பாரு, பயங்கிறது எங்களுக்கு நேற்றும் இல்லை, இன்றும் இல்லை, நாளையும் இல்லை.
எப்பயுமே இருக்கும், எப்பயுமே இருக்கும்.
எங்களுக்கு எப்பயுமே பயங்கிறதே கிடையாது. எதுக்கு நாங்க என்னத்துக்கு பயம்?
பயத்தினாலதான் வந்து பொய் குற்றச்சாட்டா சொல்றது. விஜய் அவர்களின் கரண்ட் கட் பண்றது வந்து என்ன, அரியலூரை பத்தி பேசுறாரு அவர் மேடையில் அந்த மைக்ல வந்து அரியலூர்ல இந்த மாதிரி நான் போனேன், கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு.
சும்மா
உடனே எப்படி தெரியுமா அவங்க சொல்றாங்க, உங்க கட்சிக்காரங்க தானே வந்து இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன் இருங்க, லெட்டர் எழுதி கொடுத்தாங்க.
ஆமா, லெட்டர் எழுதி கொடுத்தான்ல, என்ன அப்புறம்
அந்த லெட்டர் எதுக்கு எழுதி கொடுத்தாங்கன்னா, நாகப்பட்டினத்துலயும் திருவாரூர்லயும் ஹை டென்சிட்டி கரண்ட் போகுது. ஒரு இடத்துல போய் நின்று அந்த அந்த ஒயரு கீழே போய் நின்று டியூப் லைட்டை கையில பிடிச்சாலே எரியும். அந்த இடத்துல எந்த ஒரு தப்பான ஒரு இது நடந்துடக்கூடாது, சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுனால அவர் முன்கூட்டியே இதை பார்த்து இந்த இந்த லைனை மட்டும் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அதையும் அரியலூரையும் முடிச்சு போறாங்க. அப்ப இவங்க எந்த அளவுக்கு பொய் குற்றச்சாட்டை உள்ள விதைக்கிறாங்கன்றதை தான் நாங்க சொல்ல வரோம். அப்ப எந்த அளவுக்கு இவங்க போய் இதே மாதிரி தான் அப்புறம் உடனே பி டீம்ன்றது, உடனே வந்து பிஜேபியின் பி டீம்னு சொல்றது, இப்படியே பொய் மக்கள் மனசுல இவங்க பொய் சொல்லி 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 அவங்களுக்கு பழகிடுச்சுங்க. அவங்களால பொய்யில மட்டும்தான் வாழ முடியும், அவங்களால உண்மையால வாழவே முடியாது.
இந்த பாரு, இந்த மாதிரி எல்லாம் பொய் பேசுறத விட்டுட்டு அரசியல் பேச சொல்லு.
சரி சரி ஏங்க உண்மையாதாங்க நாங்க பேசுறோம், நாங்க என்ன பொய் சொல்றோம் சொல்லுங்க.
ஒரு அரசியல் பேச சொல்லுங்க, அரசியலை பேச சொல்லுங்க.
நீங்க தாங்க பொய் வாக்குறுதி கொடுக்குறீங்க, பொய்யா சொல்றீங்க. உங்களுக்கு பொய் உடம்புலையும் ரத்தத்துலயும் ஊறிடுச்சுங்க திமுக காரங்களுக்கு. அதனாலதான் இப்படி பேசிட்டே இருக்கீங்க.
சீமானுடைய ஆதரவாளர்கள் வந்து விஜய் அவர்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா, தலைவருக்கும் புரிதல் கிடையாது, தொண்டர்களுக்கும் புரிதல் கிடையாது அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுட்டே வராங்க. இவங்க எதனால இந்த மாதிரி பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன புரிதல் இல்லைன்னு சொல்ல,
அரசியல் புரிதல் கிடையாது.
என்ன அரசியல் புரிதல்லாம்?
ஒரு கூட்டம் வச்சா இல்ல சுற்றுப்பயணம் வரும்போது கொஞ்சம் கூட வந்து அந்த தொண்டர்களுக்கு நாகரிகமே தெரியல, எப்படி நடந்துக்கணும்னே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இப்போ இருங்க நான் பேசி எப்படி திமுகல இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினாரு அந்த மாதிரி புரிதல் இல்லைன்னு சொல்றாங்களா? தலைவர் எவ்வளியோ அவ்வளியே தொண்டன்ற மாதிரி கரெக்டாக காட்டிட்டாங்களா அவங்க? அப்ப எங்க தலைவர் இது வரைக்கும் யாரையாவது கொச்சப்படுத்தி பேசலாம், மிஸ்டர் அங்கிள்னு சொன்னதே வந்து கொச்சப்படுத்திட்டேன்றீங்க.
பேசுறத உடியா
எங்க ஏங்க விஜய் அண்ணா விட்டுருங்க, விஜய் அண்ணாவுக்கு ஆதரவா பேசுறவங்களும் சரி, அவங்களோட செய்தி தொடர்பாளர்களும் சரி, யாராவது ஒரு இடத்துல பெண்ணையோ இல்ல மத்த வேற யாரையாவது வந்து மரியாதை இல்லாம பேசியிருக்காங்களா?
இல்ல இப்ப சுற்றுப்பயணத்துல வந்து நிறைய இந்த செய்தியாளர் பெண்களுக்கெல்லாம் வந்து நிறைய எப்படி சொல்றது இடையூறு எல்லாம் கொடுத்துதான் சொல்றாங்களே.
என்ன இடையூறு கொடுத்துருக்காங்க?
என்ன இடையூறு? அதெல்லாம் நான் படம் எடுத்து வச்சிருக்கேன், சும்மா இருன்னு.
என்ன படம்? சும்மா நான் தான் சொல்றேன்ல, இவங்க பொய் குற்றச்சாட்டை வச்சு சும்மா திணிக்கிறது.
ஏம்மா இங்க பாரு, நாங்க பணம் கொடுத்து யாரையும் இருமா, பணம் கொடுத்து கூட்டலன்னாங்களா?
இது வரைக்கும் யாராவது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா?
இங்க பாரு, பணம் கொடுத்து கூப்பிட்டாங்களா இல்லையாங்கிறத பாரு.
யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல நிறைய பர்சனலா ஒரு நிறைய மூத்த
ஐயா ஏதோ காட்டுறாரு, இருங்க, ஐயா ஏதோ காட்டுறாரு, ஐயா ஏதோ காட்டினதை பார்த்துட்டு என்ன பணம் கொடுத்து பார்க்கலாம் இருங்க.
என்ன இப்போ பணம் கொடுத்து தான் கூட்டிட்டு வரீங்க கூட்டம்.
யார எந்த கூட்டத்தை
யாரை கூப்பிட்டீங்க? எந்த கூட்டத்தை?
என்ன இருக்கு காட்டுங்க ஐயா, காட்டுங்க, நாங்களும் பாக்குறோம்.
பணத்தை கொடுத்து தான். அதான் நான் பார்க்குறேன்ல, காட்டுறேன்ல.
சவுண்ட் வைங்க, ஏன் சவுண்ட் வைக்க மாட்டீங்க? சவுண்ட் வைங்க ஐயா, ஃபர்ஸ்ட் சவுண்ட் வைங்க.
சவுண்டில் அதை ஒரே இறைச்சலால இருக்கு. பணம் கொடுத்து 300 ரூபான்னு பேசி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரூபாயை கொடுக்கல, ரூபாயை கொடுக்கலன்னு உடனே இது பண்ணுது.
ஐயாக்கு இங்கதான் வந்து புரிதல் இல்லைன்னு சொல்றது. இப்ப பாத்துக்கோங்க எப்படி பொய் குற்றச்சாட்டை நான் ப்ரூவ் பண்றேன்.
பூரா என்ன இதுக்கு மேலே என்ன என்ன வேணும்?
இந்த கூட்டம் வந்து தூய்மை பணியாளர்களை ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சு வெளியே வந்த போது புலம்பிட்டே வந்த கும்பல் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, தெரியாம ஓட்டு போட்டேன் ஐயா, எங்களை இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க.
சும்மா இரு. ஆமா, அதெல்லாம்
அப்படி உங்களுக்கு இந்த ப்ரூஃப் வேணா இந்த மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
சினிமா டைலாக்லாம் இங்க பேசாதீங்க. இந்த சினிமா டைலாக்லாம் இங்க பேசாதீங்க.
இதுதான் உண்மை, சரிங்களா? நான் சினிமா டைலாக் பேசலங்க, இது நடந்த சம்பவத்தை நான் சொல்றேன்.
இது வந்து திருவாரூர்ல நடந்த விஷயம். அது திருவாரூர்ல நடந்த விஷயம்.
இது சென்னையில நடந்த விஷயம். இவங்க பாத்துக்குவாங்க எந்த இடத்துல இங்க திணிக்கிறாங்கன்னு பாத்துக்குவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் செக்னு ஒண்ணு இருக்குங்க தமிழ்நாட்டுல.
எந்த இடத்துல திணிக்கும்? திருவாரூர்ல நடந்தது எல்லாம் 300 ரூபா கொடுத்து கூட்டம் வந்து ரூபாய் கொடுக்கல.
ஃபேக்ட் செக்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அது இந்த மாதிரி எதெல்லாம் உண்மையோ அதை எடுத்து வெளியே சொல்ற ஒரு இதுல இருக்காங்க.
ஆமா
அவங்க ஒண்ணு சொல்றாங்க, விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்துல என்ன கேட்டாரு? மெரைன் காலேஜ் இல்லைன்னு கேட்டாரு. கேட்டாரா இல்லையா? அவங்க அதுக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க, இது வந்து பொய்யான ஒரு குற்றச்சாட்டை பரப்புரை. என்ன பொய்? அவங்க சொன்ன அந்த ஜெயலலிதா ஃபிஷரி காலேஜ்ல வந்து மெரைன் டிபார்ட்மெண்ட் கிடையாது. முதல்ல இங்க இருக்க நிறைய காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ்ல நிறைய டிபார்ட்மெண்ட் கிடையாது. ஃபின்டெக் டிபார்ட்மெண்ட் உனக்கு, ஃபின்டெக் இன்ஜினியரிங் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஃபினான்ஸ் டெக்னாலஜின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுவே இங்க தமிழ்நாட்டுல நிறைய இன்ஜினியரிங் காலேஜ்ல கிடையாது. அந்த மாதிரி மெரைன் நாகப்பட்டினம் மெரைனுக்கான ஒரு கோஸ்டல் ஏரியாவா இருக்கு. அங்க இதுக்கான காலேஜ் இல்லைன்னு உடனே வந்து ஜெயலலிதா அவர்கள் ஃபிஷரி காலேஜில் இருக்கு, அதுல போய் பாருங்க, வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணனே கிளியரா காட்டுது. அதுல வந்து ஃபிஷரிக்கானது மட்டும்தான் இருக்கு, மெரைனுக்கான ஒரு கோர்ஸ் கூடமே கிடையாது. அப்போ அவர் கரெக்டாக தானே கேட்டிருக்காரு. அதுல என்ன பொய்யான ஒரு பரப்புரை அவர் செஞ்சுட்டாரு? அப்போ ஃபேக்ட் செக்கே திமுகவுக்கு தான் வேலை செய்யுது.
ஆமா
அப்போ வந்து மக்களுக்காகவும் அது வந்து நேர்மையாகவும் வேலை செய்யல. திமுக என்ன சொல்லுதோ அதை அப்படியே எடுத்து செய்யறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இவங்க பொய்யை திணிக்கிறாங்கன்றதை தான் நாங்க சொல்ல வரோம் இந்த இடத்துல.
தம்பி,
எதிர்க்கட்சிகள் இன்னொரு குற்றச்சாட்டுமே வந்து வைக்கிறாங்க. அதாவது நீங்க ஆட்சிக்கு வந்தா 10,000 பள்ளிக்கூடங்கள் வந்து கட்டி தர்றதா, அரசு பள்ளிகள் கட்டி தர்றதா சொன்னீங்க. ஆனா இது வரைக்கும் வந்து அந்த மாதிரி எதுவுமே கட்டல. ஒரு சில பள்ளிகள் கட்டினாலுமே அதோட கட்டமைப்பு வந்து சரி கிடையாது, இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எந்த நாய் சொல்லுச்சு கட்டலைன்னு? அது சரியில்லைன்னு அவங்க ஆத்தால கூட்டிட்டு வந்து காக்கிட்டு சொல்லு, சரியா இருக்கா இல்லையான்னு. ஏன்னா அவர் தான் அவங்க ஆத்தா தான் பிஇ படிச்சிருக்கா, சிவில் இன்ஜினியரு.
ஏன் உடஞ்சி விழுந்தது ஐயா?
அதனால கூட்டு வந்து காட்ட சொல்லு.
சமீபத்துல திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு
சும்மா
அதெல்லாம் சொல்லுங்க.
பகுதியில அரசு பள்ளி கட்டியிருக்கீங்க, அது கூட இடிஞ்சு விழுந்திருக்கே.
சும்மா இங்க பாரு, அரசு பள்ளிகள் வந்து கிட்டத்தட்ட 8000 சொச்சம் பள்ளிகள் கட்டியாச்சு. அதுல ஏதோ ஒரு இதுல வந்து காங்கிரீட் வந்து சரியில்லையோ, இல்லை அந்த சிமெண்ட் சரியில்லையோ, இல்லை கலவை சரியில்லையோ, அது யாரு பார்க்கணும்?
அது யாரு ஐயா பார்க்கணும்?
முதலமைச்சர் வந்து பாப்பாரியா?
ஏங்க அந்த துறையான அமைச்சர் போய் பார்க்கணும், ஏன் பார்க்கல?
அதெல்லாம் துறையுடைய அமைச்சர்ல அதுக்கு தம்பி இங்க பாரு, அதெல்லாம் விஷயம் பார்த்துக்கோ.
வேற யாரு பார்ப்பாங்க? மக்கள் பார்க்கணுமா? பொதுமக்கள் பார்த்துக்கணுமா? பார்க்க முடியாதுன்றீங்க.
பிடபிள்யூடி இன்ஜினியர் இருக்கான், பிடபிள்யூடியில் இருக்கான், பிடபிள்யூடியில் சீஃப் இன்ஜினியர் சொல்லி இருப்பான். அவன் தான் சூப்பர்வைஸ் பண்ணணும், அவன் தான் பார்க்கணும்.
சரி,
இப்போ அதுல அது அந்த அதை அவன் அது பார்க்கலைன்னு சொன்னா அவன் வீட்டுக்கு போனான்.
அவங்க பார்க்கலையா? அவங்கள யாரு வந்து அதிகாரம் பண்ணணும்? அவங்கள யாரு அதிகாரம் கொடுக்கணும்?
ஏ பார்க்கலைன்னு எப்படியா சொல்ல முடியும்?
அவங்களுக்கு பார்க்காம தானே உடஞ்சிச்சு. அப்ப நீங்க தான் சொன்னீங்க சிமெண்ட் சரியில்லை, செங்கல் சரியில்லை,
அப்படி அப்படி இல்லை இல்லை
இல்ல
ஜல்லி சரியில்லைன்னு.
அங்க பாரு, அதெல்லாம் பார்க்காம உடைஞ்சாலும் அவன் இப்ப அந்த அதிகாரிகளை பூரா சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, புரிஞ்சுக்கோ.
கட்டுறதுக்கு முன்னாடி தரம் பார்க்கணுமா, இல்லைன்னா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தரம் பார்க்கணுமா?
அந்த அதிகாரிகளை பூரா சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அந்த கான்ட்ராக்டரும் இனிமே வந்து வேலையை பார்க்க முடியாத அளவுக்கு அவனுக்கு டீபார் பண்ணியாச்சு. ஆகையினால எங்கேயோ ஒன்று தவறுகள் நடக்கத்தான் செய்யும். தவறுகள் இல்லாமல் இருக்கோம். நான் பெரிய கான்ட்ராக்டர் தெரியுமா, A1 contractor நான் தமிழ்நாட்டில் எத்தனையோ வாட்டர் டேங்க் கட்டியிருக்கேன். ஒரு டேங்கு கூட இதுவரை இடிஞ்சதில்லை. சில இடங்கள்ல இடிஞ்சிரும், அதை வந்து சொல்ல முடியாது, தண்ணி லீக் ஆகும். இதெல்லாம் இயற்கை. இதை வந்து இதோட எல்லாம் முடிச்சு படக்கூடாது.
எது ஐயா தானா இடிஞ்சு விழுறது வந்து இயற்கையா?
நாங்க பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்.
சும்மா இருமையா, சும்மா.
ஐயா நீங்க தான் இப்ப சொன்னீங்க இயற்கை என்ன, எது இயற்கை?
மருத்துவ கல்லூரிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கட்டுறேன்னு சொன்னீங்க.
ஆமா, இப்ப மருத்துவக் கல்லூரி எந்த மாவட்டத்துல இல்ல?
அதுவுமே
இவர் போனாரு, இங்க ஆஸ்பத்திரியே இல்ல, கவர்மெண்ட் அங்க இருந்து
அது எல்லாமே
ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு சொல்லாங்க, டாக்டர் இல்லைன்னு சொன்னோம்.
டாக்டர் ஏயா இங்க பாருங்க, டாக்டருக்கு வந்து டியூட்டி டைம்னு ஒண்ணு இருக்கு.
திருத்தம் மாத்தி பேசாதீங்க. அங்க தெளிவா தான் சொன்னாரு.
அந்த டியூட்டி டயத்துல தான் டாக்டர் இருப்பார். 24 மணி நேரமும் டாக்டர் இருக்கிற ஹாஸ்பிட்டல் இல்ல அது, புரிஞ்சுக்கோங்க.
ஏன் 24 மணி நேரம் அப்ப டாக்டர் வச்சுக்க மாட்டீங்களா?
24 மணி நேரமும் டாக்டர் வச்சுக்குவோம். அதுக்கு அப்பாயின்மெண்ட் போட முடியாம கோர்ட்ல கேஸ் நடக்குது, அது தெரியுமா?
ஏன் டாக்டர் இல்லையா தமிழ்நாட்டுல?
ஏ இரிய, உனக்கு புரியுமா இல்லையா?
இல்ல ஏன் என்ன கேஸ் நடக்குது? டாக்டர் இல்லையா அப்ப தமிழ்நாட்டுல?
டாக்டர் இங்க பாரு, நியூவா
எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்ல கேஸ் இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் இது போட முடியாம இருக்குது அப்படின்னு இருக்கீங்க.
இங்க பாரு, புது தம்பி இங்க பாருங்க, உங்களுக்கு புரியாம பேசுறீங்க. டாக்டர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு 2300 டாக்டர்ஸுக்கு வந்து நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டோம்.
சரிங்க.
உடனே என்ன பண்ணிட்டா, நாங்கள் வந்து இதில் வேலை பார்த்தோம் கொரோனா நேரத்தில், அதனால எங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு அவன் கேஸ் போட்டான்.
ம்.
இப்போ அந்த கேஸ் வந்து கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணுறோம், கோர்ட்டும் அதுக்கு பார்க்காம இருக்கான்.
எல்லாத்துலயும் காம்ப்ரமைஸா பண்ணீங்கன்னா கவர்மெண்ட் என்னதான் பண்ண அப்புறம் அவங்களுக்கு அந்த அதிகாரமே இல்லையா எதுக்குமே?
இப்போ நாங்கள் 2300 டாக்டர்ஸு பற்றாக்குறை இருக்கு எல்லா ஆஸ்பத்திரிலையும். என்ன பண்ண முடியும்? கவர்மெண்ட் வந்து ரெகுலேட் பண்ணி அது அதுக்குன்னு ஒரு இது இருக்கு.
என்ன பண்ண முடியும்? ஆமா, மக்கள் நீங்க கஷ்டப்படுங்க, டாக்டர் இல்லாம அவஸ்தைப்படுங்க, நாங்க என்ன பண்ணுவேன் அப்படின்றீங்க.
இந்த ஆமாமா, இல்லைன்னா நீ என்ன கழட்டிடுவ, சும்மா இருயா நீயும்.
எடுத்தானே நாங்க என்ன பண்ண முடியும்?
நீங்க எப்படி சும்மா இந்த பாரு.
அப்புறம் எதுக்குங்க அரசு? அப்புறம் எதுக்குங்க உங்க அரசுக்கு ஆட்சி குத்துக்கிறோம்?
ஆமா, இவர் மொத உன் தலைவரை கீழே இறங்கி மக்களை வந்து பார்க்க சொல்லு, மக்களை கீழே இறங்கி வர சொல்லு.
நீங்க தான் பார்க்க கூடாதுன்னு அப்புறம் எங்க வர்றது? நீங்க தான் வந்து கை அசைக்க கூடாதுன்னு, 10 நிமிஷம் முன்னாடி இறங்கக்கூடாதுன்றீங்க.
ஆமா, நீ என்ன நடிகன்கிற தோரணையிலே இருந்தா, நடிகன்கிற தோரணையிலே இருந்தாக்கா நாசமா தான் போகும்.
ஐயா, நாங்க என்ன கேக்குறோம், நீங்க தான் பர்மிஷன் கொடுக்குறீங்க, 10 நிமிஷத்துக்கு மேல பேசக்கூடாது, கை அசைக்கவே இப்படியே வரணுமான்னு நீங்க தாங்க சொல்லிருக்கீங்க.
சும்மா இரு. நான் ஆமா, கையை அசக்கூடாதுன்னு யார் சொன்னா? கையை அதெல்லாம் கையை அசக்கூடாதுன்னு சொல்ல.
ரோட் ஷோ பண்ணக்கூடாது, வண்டி மேல ஏறி நிக்க கூடாது, நீங்க கீழே இறங்குன்றீங்க. கீழே இறங்கக்கூடாது. இதோ இருக்க பரந்தூர் பிரச்சனைக்கு போகும்போதே கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ் சொல்லிட்டாங்க.
ஆட போயா. ஆமா,
அப்புறம் உங்க இப்ப உடனே கீழே இறங்குன்றீங்க.
ஏயா உயிர் பாதுகாப்பு வேணும் இல்லையா? எவனா தப்புன்னு போட்டு போயிட்டான்னா அப்புறம் என்ன பண்றது?
அப்ப அந்த அளவுக்கு நீங்க வந்து இங்க சட்டத்தை காப்பாத்துறீங்க, அப்ப அப்படிதானே?
அப்புறம் எங்க அரசு மேலதான் குறை சொல்லுவான். ஏ நீங்களே சதி பண்ணுவீங்களே, நீங்க எப்படி ஆளுங்க?
சரி இருங்க, நான் உங்க சட்டத்தை எந்த அளவுக்கு நீங்க காப்பாத்துறீங்க நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க.
நீங்களே எப்படி ஆளு? சதி ஆளு.
இவரு இதுல ஜெயில இப்போ ஒருத்தரை சாவடிச்சாங்க இல்லையா, அஜித்குமார். அப்போ இதே முதல்வர் ஜெய்பீம் படம் ஒண்ணு பார்த்திருக்காரு. இதே ஓடிடி தளத்துல பார்த்துட்டு கொரோனா காலத்துல வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இதுல நடக்கிறதெல்லாம் பார்த்தா என் மனசு வலிக்குது, நான் 2 நாள் தூங்கல, கதறி கதறி இருந்தேன் அப்படின்னு இவரே சொன்னாரு. இப்போ அவர் ஆட்சியிலே நடந்திருக்கு, அதுக்கு என்ன பதில் கொடுத்தாங்க? அதுக்கு என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். இல்லை சஸ்பெண்ட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. தப்பு பண்ணலாம், யார் வேணாலும் தப்பு பண்ணிக்கலாம், அதிகாரத்துல இருக்கவங்க யார் வேணா தப்பு பண்ணிக்கலாம், ஆனா டக்குன்னு சஸ்பெண்ட் பண்ணின்னு முடிஞ்சிடும், அப்படித்தானே? அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
அப்புறம் என்ன புடுங்க முடியும்?
அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
வேற என்ன புடுங்க முடியும்?
ஏங்க, ஒருத்தரோட உயிர் போயிருக்கு, ஃபோன் பண்ணி விசாரிச்சாரா அவரு?
அவ்வளவுதான் பண்ண முடியும், அவ்வளவுதான்.
சிஎம் அவர்கள் ஃபோன் பண்ணி அஜித்குமார் வீட்டுக்கு வந்து விசாரிச்சேன்னு பெருமையா வேற சொல்லின்னு சுத்துறாங்க. எப்படி ஏங்க ஒருத்தர் ஒரு ஜெயில ஒருத்தரை சாவடிச்சிருக்காங்க அடிச்சு, ஒரு காவல் அதிகாரி ஒருத்தர் அவரோட அதிகார திமிர்ல, அதிகாரத்தின் உச்ச திமிர்ல வந்து ஒருத்தரை காட்டி ஒருத்தரோட உயிர் போயிருக்கு, அவங்க வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுறேன்றீங்களே, எந்த அளவுக்கு உங்களால இப்படி எல்லாம் பேச முடியும்?
நான் என்ன கேட்கணும், அதுக்கு என்ன செய்யலாம்?
அப்ப நீங்க சட்ட ஒழுங்கு என்ன எங்க வச்சிருக்கீங்க பாத்துக்கோங்க.
என்ன சட்டம் ஒழுங்கு கரெக்டா தான் இருக்கு.
எங்க வச்சிருக்கீங்க?
நீங்க ஒழுக்கமா இல்ல.
நாங்க எங்க ஒழுங்கு?
நீங்க ஒழுக்கமா இருந்தா எல்லாம்
என்னங்க நாங்க ஒழுக்கமா இல்லைன்றீங்க?
உங்களுடைய ஆட்சி காலத்துல பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா ஆண்களுக்குமே பாதுகாப்பு இல்லை.
ஒழுக்கமா இருக்கும்.
மதுரையில கல்லூரி படிக்கிற ஒரு மாணவன் வந்து அவனுக்கு ஒரு பெண் வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் அதனால மன உளைச்சலுக்கு ஆளாகி இறந்திருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு சட்டம் வந்து சீர்குலைந்து இருக்குன்னு பாருங்க.
ஏமா இங்க பாரு, சட்டம் ஒழுங்கு. ஆமா, ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆணை வந்து கற்பழிக்கிறா அப்படின்னா அதுக்கு சட்டம் ஒழுங்கு தானா? இல்லை ஒரு ஆணை போய் ஒரு பொண்ணை கற்பழிக்கிறான்னா அதுக்கு சட்டம் ஒழுங்கு தான்? பக்கத்துல போய் பார்த்துக்கிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே காவலுக்கு ரெண்டு காவலரை போட முடியுமா? என்ன பேசுறீங்க?
செய்த தப்புக்கு தண்டனைகளை அதிகப்படுத்துங்க.
ஏமா இங்க பாரு, பெண்களுக்கு வந்து அவங்களுக்கும் ஒழுக்கம் வேணும், ஆண்களுக்கும் ஒழுக்கம் வேணும். ரெண்டு பேருமே ஒழுக்கமா இருக்கணும். ஒழுக்க சீர்கேடா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க வாழ்க்கை போச்சு, அவ்வளவுதான். புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒழுக்கமற்றவர்கள் வந்து இந்த நாட்டுல வாழ தகுதியற்றவர்கள்னு அர்த்தம். அதை முடிவு பண்ணுங்க.
அப்ப இங்க வாழ்றவங்க யாருக்குமே வந்து ஒழுக்கம் இல்லைன்னு சொல்றீங்க.
ஒழுக்கம் இல்லைன்னு இல்லை, ஒழுக்கம் இருந்திருந்தா இருக்கிறதுனால தான் நல்ல முறையில வாழ்றாங்க. ஒழுக்கம் இல்லைன்னா அவங்க வாழ தகுதியற்று அவங்க நாசமா போயிடுறாங்களே, ஜெயிலுக்கு போறாங்க, இல்லைன்னா செத்து போறாங்கல்ல. என்ன பண்ணுவ?
அப்ப அந்த 50 வருஷ அரசியல், 50 வருஷ அரசியல் வாழ்க்கையில ஒழுக்கத்தை இவ்வளவுதான் நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க மக்களுக்கு.
ஒழுக்கங்க பாரு, நாங்க சரியா சரியில்லையாங்கிற என்ன அளவுகோல்ல வச்சு பாக்குற?
ஏன்னா நம்மளே சரியில்லை, அப்புறம் எங்க நம்ம சொல்லி கொடுக்குறது? சொல்லுங்க,
ஏய்யா சும்மா இரு.
என்ன அளவுகோல் வைக்கணும் சொல்லுங்க. ஒருத்தர் மேடையில பேசுறாரு, பெண்ணை அவ்வளவு தப்பா பேசுறாரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. நீங்க பாத்தீங்களா அந்த வீடியோலாம் எப்படி பேசுற? அவருக்கு என்ன ஒழுக்கம் தெரிஞ்சது? அரசியல் நாகரிகம் தெரிஞ்சதா?
ஏங்க ஏதோ ஏங்க ஆமா ஆமா,
இத மாதிரி எங்க தொண்டர்களோ எங்க நிர்வாகிகளோ யாராவது பேசியிருக்கோமா? இது வரைக்கும் ஆபாசமான மிஸ்டர் அங்கிள்னு சொன்னது ஆபாச வார்த்தை மாதிரி பேசுனீங்க. இப்ப இவர் பேசினாரு, என்னங்க அவருக்கு கொடுத்தீங்க? என்னங்க பேசுனீங்க அவருக்கு?
அவர் அதெல்லாம் கட்சியில அவருக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க எல்லாம் பார்த்துப்பாங்க.
உடனே எங்க தலைவர் பார்த்துப்பார், எங்க தலைவர் எல்லாம் கட்சி மேலிடம் பார்த்துக்கும்னு சொல்லிடுவீங்க உடனே.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.